P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் ஜீ தமிழ மிக அருமையான ஒரு ஷோக்கு கலந்துக்கிட்டார். பாபா சங்கர் அவரை பார்த்துட்டு, செல்லம் வா செல்லம் வா செல்லம், நீ தான் செல்லம், அந்த நடைக்கு அந்த உடைக்கு ஏற்ற மாதிரி பொறுத்த ஹைட்டு, அந்த மாலையே உன் களத்தில் போடுறாங்க, மிக அருமையாக இருக்குன்னு சொல்லியிருந்தார். சண்முக பாண்டியன் அவரும் அந்த ஷோவுக்கு நான் இதான் முத முத வரேன், சி ஷோ இந்த மாதிரி இதே ஷோவில் தான் நான் கலந்துக்கிறேன், நிகழ்ச்சிகள் நிறைய பார்ப்பேன், அப்பா மாதிரி நடனம் பல இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்பா கூட ஆடி இருக்கிறேன் டான்ஸு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், பாடல் வரதெல்லாம் பார்த்து அப்பாவோட டான்ஸ் ஆடுங்கள்னு சொன்ன உடனே மூக்குத்தி முத்தழகு பாட்டுக்கு மிக அருமையாக சண்முக பாண்டியன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போலவே மிக அருமையாக அந்த பாடவும் அந்த நடனமும் ஆடி காமிச்சார். மிக சிறப்பான ஒன்றாக அந்த தருணத்தை பார்க்கும்போது மிக அருமையாக இருந்தது. சண்முக பாண்டியனே அப்பா கூட அந்த மாதிரி நிறைய ஷோக்கள் பண்ணியிருக்கிறேன், என்ன சொன்னாலும் நான் அதை அப்படியே செஞ்சு காட்டுவேன் அப்படிங்கிற அளவுக்கு பாபா சங்கர் சொன்னார். இதுதான் செல்லம், எது சொன்னாலும் பண்ணுற தெரியுமா, நான் பண்ண முடியாது இப்படி பண்ணவா ஐயோன்னு ஒரு வெக்கம் இல்லாமல் சொன்ன உடனே பண்ணுற, அந்த பசங்க சொன்ன உடனே பண்ணுற, நான் சொன்னாலும் பண்ணுற பார்த்தியா, இதுதான் உன்னோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு நீ போவேன்னு சொல்லி பாபா சங்கர் வாழ்த்தினார். சண்முக பாண்டியனும் அவர் சொன்ன மாதிரி அந்த வளைஞ்சல் நெளிஞ்சல் கேப்டன் விஜயகாந்த் எப்படி பண்ணுவாரோ அதே போலவே யாமினி சந்தர் மற்றும் அங்கே நடனக்குழுவில் இருக்கும் சிறு குழந்தைகளோட மிக அருமையாக தன்னோட நடனத்தையும் ஆடி காமிச்சு அந்த பொட்டு வைக்கிறது சீனு, அந்த ஒவ்வொரு இதையும் பார்த்திங்கன்னா அசைவுகள் மூக்குத்தி முத்தழகு என்ற பாடலுக்கு ஏற்றார் போல மிக அருமையாக அசைவு அசைவு செஞ்சு காமிச்சார் சண்முக பாண்டியன். ஜீ தமிழ் இந்த ஷோவை பார்த்திங்கன்னா மிக அருமையான ஒரு மண் வாசனை சுற்று என்கிற அளவுக்கு மிக பிரமாதமாக கேப்டன் விஜயகாந்த் சண்முக பாண்டியன் ஆடியது மிக சிறப்பான ஒரு தருணம், மிக அருமையான ஒரு வீடியோ.